போட்டினா திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கூட்டணி மற்றும் அதிமுக, இதுதான் போட்டி இருக்கு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நல்ல திட்டங்கள் அமல்படுத்தியிருந்தாங்கன்னா, நல்ல மல்டிநேஷனல் கம்பெனிஸ் இங்கே வந்திருந்தாங்கன்னா, வேலை வாய்ப்புக்கான வசதிகள் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா 1 கோடி படித்த இளைஞர்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டுருக்க மாட்டாங்க. இது வரைக்கும் எதுக்காக திமுகலேருந்து விலகி வந்து இது வரைக்கும் காரணம் சொன்னதே கிடையாது. இதுக்கப்புறம் சொல்லணும்னு அவசியமே எனக்கு கிடையாது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எல்லா வாக்குறுதிகளையும் நாங்கள் நிறைவேற்றிட்டோம் அப்படி சொல்றாங்கன்னா, அப்போ இந்த தேர்தலில் அவங்களுக்கு ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன். இப்போ விஜயகாந்த் சார் அவர்களை நான் வந்து விமர்சிக்க தயாராக இல்லை. தமிழ்நாடு முழுவதும் நான் சுற்றி பார்க்கும்போது மக்கள் மாற்றத்துக்காக ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க.
என்ன மைக்
கடந்த 5 வருடத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவங்க முதலமைச்சராக பொறுப்பு எடுத்ததுலேருந்து இது வரைக்கும் தமிழகத்தில் எந்த வகையிலையும் எந்த ஒரு கார்னர்லையும் நம்ம எந்த ஒரு முன்னேற்றமும் பார்த்தது இல்லைன்னு மக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பணம் கஷ்டப்படுறாங்க, பவர் ப்ராப்ளம் இருக்குது, பிஸ்னஸ் அவங்களால சிறு தொழில் இருக்கட்டும் பெரிய தொழிலாளிகள் இருக்கட்டும் எந்த பிஸ்னஸ் அவங்களால பண்ண முடியல, விவசாயிகள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இன்ஃபேக்ட் மாணவர்கள், படித்த மாணவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது மக்கள் மாற்றத்துக்காக தயாராக இருக்கிறாங்க.
ஸோ நீங்கள் ஏன் தேர்தலில் போட்டியிடல? அசம்பிளி தேர்தலில் ஏன் போட்டியிடல?
நான் போட்டியிடுவேன்னா என்றைக்குமே சொன்னதே கிடையாது. இது 2011 திமுக இருக்கும்போதும் சரி, 2014 எலெக்ஷன் இருக்கட்டும், இப்போ 2016 மூணாவது முறை மக்களே எனக்காக, ப்ரெஸ்ஸை எனக்காக முடிவு பண்ணிடுவாங்க எந்த தொகுதியில் நான் போட்டியிட போகிறேன்னா. ஒரு முறை கூட நான் போட்டியிட போகிறேன், எனக்கு டிக்கெட் வேணும்னு நான் சொன்னதே கிடையாது. அப்படியும் இந்த முறை கூட நான் வந்து இன்ஃபேக்ட் ஜான்வரி மாதத்தில் ராகுல் காந்தி அவர்களை டெல்லியில் சந்திக்கும் போது அப்போ அவர் கேட்டார், போட்டியிடுறீங்களான்னா. அப்போது சொன்னேன், நான் போட்டியிட விரும்பலை, ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யணும்னு ஆசைப்படுறேன், கேம்பெயின் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் மேலிடத்தில் நீங்களும் சோனியாஜி என்ன முடிவு பண்ணுறீங்களோ, டிஎன்சிசி பிரசிடென்ட் தலைவர் இளங்கோவன் அவர்கள் என்ன முடிவு பண்ணுறாங்களோ அந்த முடிவு தான் என்னோட முடிவு இருக்கும்.
இருந்துக்கோ மூர்த்தி, இருந்து
ஸோ அப்போலேருந்து நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். இது வரைக்கும் தேர்தலில் வந்து நம்மளுடைய கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் ஒரு விஷயம் தான் சொல்லிட்டு இருந்தேன், போட்டியிட சொன்னால் மேலிடத்தில் போட்டியிட சொல்லுவான், போட்டியிடுவேன், இல்லைன்னா நான் போட்டியிடுறதுக்கு நான் தயாராக இல்லை, நான் எங்கேயுமே அப்ளிகேஷனே கொடுக்கல.
இருந்து கொஞ்சம் மேலே போங்க. இருந்துட்டு சந்தனா இரு இரு அதில் இரு அப்படியே.
இல்லை, திமுகவினுடைய கொள்கைகள் பிடிக்காமல் நீங்கள் போயிட்டீங்க காங்கிரஸுக்கு.
நான் அப்படி சொல்லவே இல்லையே, அதை ஏன் சொல்லணும்?
அப்போ எதனால் போனீங்க?
இது வரைக்கும் எதுக்காக திமுகலேருந்து விலகி வந்து இது வரைக்கும் காரணம் சொன்னதே கிடையாது. இதுக்கப்புறம் சொல்லணும்னு அவசியமே எனக்கு கிடையாது.
இப்போ காங்கிரஸில் நீங்கள் ஜாயின் பண்ண பிறகு திமுகவாக நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறீங்க.
அதில் எந்த தப்பும் இல்லை. ஒரு குற்றச்சாட்டுங்களோட வெளியில வந்தால் தானே, ஒரு மனஸ்தாபத்தில் வெளியில வந்தால் தானே அங்கே வந்து வேலை செய்ய முடியாது. சென்னைக்கு போன உடனே மறுபடியும் அங்கே இருக்கிற எல்லாருக்கும் அன்பழகன் இருக்கட்டும் அல்லது சேகர்பாபு அவர்கள் இருக்கட்டும், எல்லாருக்கும் போய் பிரச்சாரம் பண்ண போகிறேன். தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு தொகுதியிலையும் எங்கெங்கே போகிறேன், ஒவ்வொரு இடத்துக்கும் நான் வந்து திமுக திருச்சி இருக்கட்டும், பெரம்பலூர் இருக்கட்டும், மன்னார்குடி இருக்கட்டும், அரவாங்குறிச்சி இருக்கட்டும், ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்கேன் நான். ஸோ பிரச்சாரம் பண்ணுறதுக்கு எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எல்லா வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றிட்டோம் அப்படி சொல்கிறாங்கன்னா, அப்போ இந்த தேர்தலில் அவங்களுக்கு ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன். பணத்தை கொடுத்துட்டு ஓட்டு வாங்கிடலான்னு நினைக்கிறாங்களே தவிர, மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு நல்ல திட்டங்கள் கொடுத்துட்டு அந்த நல்ல திட்டங்களை அமல்படுத்தி தான் நான் இந்த தேர்தல் ஜெயிக்கணும்னு அவங்க ஆசைப்படலை.
இதே திமுகவும் இலவச திட்டங்கள் கொடுத்துருக்காங்கல்ல,
இந்த தேர்தலில் அப்படி எதுவுமே கிடையாது. இந்த தேர்தல் அறிக்கையில் காங்கிரஸ் அண்ட் திமுக ரெண்டு பேருடைய தேர்தல் அறிக்கை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா எங்கேயுமே வந்து மட்டீரியலிஸ்டிக் இலவசமாக இல்லை. மக்களுக்கு அடிப்படை வசதிகள் என்னென்ன தேவைப்படுது, விவசாயிங்களுக்கு கடன் இருக்கு, அது தள்ளுபடி செய்யப்படும் நான் சொல்லியிருக்கிறாங்க. கல்வி கடன் தள்ளுபடி செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. காங்கிரஸ் சார்பாக KG to PG நாங்கள் இலவசமாக கல்வி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். பூர்ண மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்கிறோம். 100 நாள் திட்டத்தை, வேலைவாய்ப்பு திட்டத்தை 150 நாளாக மாற்றிட்டு வருவோம்னு சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி மக்களுக்கு நல்லது என்ன செய்யப்படும் அது மட்டும்தான். இன்னைக்கு கிட்டத்தட்ட 7 கோடி தொகை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. அந்த பாப்புலேஷன்ல ஆல்மோஸ்ட் 1 crore, 1 கோடி படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் சுற்றிட்டு இருக்காங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நல்ல திட்டங்கள் அமல்படுத்தி இருந்தாங்கன்னா, நல்ல மல்டிநேஷனல் கம்பெனிஸ் இங்கே வந்திருந்தாங்கன்னா, வேலை வாய்ப்புக்கான வசதிகள் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா 1 கோடி படித்த இளைஞர்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டு இருக்க மாட்டாங்க. பேக்யார்டு வர்றதுக்கு காரணம் வந்து உங்களுக்கு பவர் கிடையாது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 2013 5000 மெகாவாட்ஸ் பவர் நான் சப்ளை பண்ணுவேன், சர்ப்ளஸாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க 2011. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே சர்ப்ளஸ் இல்லை, மைனஸ்ல தான் போயிட்டு இருக்கு. சர்ப்ளஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிளான்ட் கூட, ஒரு தெர்மல் பிளான்ட் கூட எங்கேயுமே அவங்க ஓப்பன் பண்ணலை. எங்கேயுமே வந்து ஒரு பவர் நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக எந்த ஒரு பிளான்ட் இல்லை. அதுக்காக தானே வெளியிலேருந்து நீங்கள் இன்னைக்கு எலக்ட்ரிசிட்டி வாங்கிட்டு இருக்கீங்க. வெளியிலேருந்து நீங்கள் எலக்ட்ரிசிட்டி வாங்குறதுனால உங்களுக்கு ஊழல் இருக்குது. இன்னைக்கு நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் மேலே எத்தனையோ ஆயிரம் கோடிக்கான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு ஹைகோர்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் மேலே 525 கோடிக்கான ஒரு ஊழல் பண்ணியிருக்கிறாரு வெளியில மின்சாரம் வாங்குறதுல. அதுக்கான ஹைகோர்ட்லேயே ஒரு எலிகேஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க, ஒரு ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் சர்ப்ளஸ் பண்ணுறதுக்கு எதுவுமே பண்ணலை. எலக்ட்ரிசிட்டி இருந்தால் தான் அது லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி இருக்கட்டும் அல்லது ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி இருக்கட்டும், எந்த ஒரு தொழில்நுட்ப ரீதியாக உங்களுக்கு பவர் இருந்தால் தான் அதை செய்ய முடியும். ஆனால் எதுவுமே இல்லையே.
பார்த்தேன்.
இன்னைக்கு மக்களுடைய கணிப்பை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக ஒவ்வொரு இடத்துலையும் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் ஒரு எட்ஜ் அபவ் AIADMK government இருக்கு. அவங்களுடைய வெஸ்ட், தமிழ்நாடு வெஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுதான் ஏஐடிஎம்கேயோட கோட்டை என்ன சொல்லுவாங்க. ஆனால் அங்கேயும் இன்னைக்கு டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி தான் வெற்றி பெறும்னா எல்லாரும் கருத்து கணிப்பு சொல்லிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக மக்கள் டிஎம்கே அண்ட் காங்கிரஸ் கூட்டணி மேலே ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. 2011 வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். 2006லேருந்து 11க்குள்ள எப்படி ஒரு க்ரோத் இருந்தது. எலக்ட்ரிக்கல் பவர் சப்ளை உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தது. பட் அதுக்கான என்னென்ன சர்ப்ளஸ் பண்ண முடியும்னா எத்தனையோ பவர் பிளான்ட்ஸ் நம்ம வந்து உருவாக்கி வச்சோம். அதே மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸ் ரீதியாக எவ்வளோ ப்ளஸ் இருந்தது, GDP growth, state wise GDP growth எந்த அளவுக்கு இருந்தது, எந்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ப்ளஸ் இருந்தது தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும், விவசாயிகளுக்கான 7000 கோடி கடன் ரத்துப்படி செய்யப்பட்டது. இன்னைக்கு அது எதுவுமே கிடையாது. ஸோ மக்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி மறுபடியும் வந்தால் தான் தமிழகத்தில் ஒரு நல்ல வாய்ப்பு எல்லாருக்கும் ஏற்படும். நான் விஜயகாந்த் சார் அவர்களே நான் வந்து விமர்சிக்க தயாராக இல்லை.
சார், எலெக்ஷன்
மக்கள் நல கூட்டணி பொறுத்த வரைக்கும் இங்கே போட்டி சொல்லும்போது, தமிழகத்தில் போட்டி சொல்லும்போது, அது இந்த தேர்தலில் போட்டினா திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கூட்டணி மற்றும் அதிமுக, இதுதான் போட்டி இருக்குது. ஸோ அவங்கள நான் அதுக்கு நடுவில் கூட வைக்கல. ஸோ தேவையில்லாமல் ஒரு டைரக்ட் ஒரு ஃபைட் இருக்கும்போது அன்னெசரி ட்ரையாங்கிள் உருவாக்கணும்னு ஆசைப்படலை நான். So I don't even consider them as
மத்திய அரசு இருக்காரு. இதுக்கு நீங்கள்
மத்திய அமைச்சர் சாட்டுவாங்க. ஏன்னா வேற வழியில் அவங்களுக்கு அவங்களோட தப்புக்கு வந்து மற்றவங்களை மேலே குற்றம் சாட்டுறதுக்காக தானே அவங்களுக்கு டைம் சரியா இருக்கு. குற்றம் சாட்டுறதுக்கு மட்டும்தான் இருக்கு. இன்னைக்கு பிரின்ஸ்
இல்லை, இவங்க போராட்டங்கள்லாம் ஈடுபடுறாங்க எல்லாம் மக்கள்
இல்லை,
இல்லை மீனவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு டிசிஷன் எடுக்கணும்.
மீனவர்களுக்காக.
ஒரு துறைமுகம் கண்டிப்பாக வரணும்னு ஆசைப்படுறோம். துறைமுகம் வந்தாக்கா மீனவர்கள் பாதிக்காம எப்படி வேலை செய்யணும்னு அதுக்கான ஒரு பிளான் இருக்கு. ஸோ எங்கேயுமே வந்து நீங்க முன்னேற்றம் பார்க்கும்போது மற்றவங்களை பொதுமக்களை பாதிக்க பேசும்போது வெறும் முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொல்லாம அதுக்கு முன்னாடி ஒரு 100 வார்த்தைகள் போட்டு அதிலே டைம் வேஸ்ட் பண்றதுக்குன்னே தயாரா இருக்காங்க.
ரெண்டு பேரும் ஏற்கனவே தலை வலிக்குன்னு.
ஸோ அந்த மாதிரி இல்லாம பேசுறதுக்கு ஒரு ஜனநாயக ரீதியாக இங்கே தமிழகத்தில் சட்டமன்றம் இருக்கட்டும் அல்லது அங்க நீங்க டெல்லியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்லிமெண்ட் இருக்கட்டும், எங்கேயுமே பேசுறதுக்கு ஜனநாயக ரீதியாக வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பேசினா டயலாக் இருந்தாதான் விஷயங்கள் நடக்கும், நம்மளால ஏதோ ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொண்டு வர முடியும். ஆனா நீங்க பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க. ஆனா வெறும் குற்றச்சாட்டுகள் இருந்தீங்கன்னா அதுல நீங்க எந்த அளவுக்கு தப்பு பண்றீங்கன்னா அதுல தெளிவாக தெரியுது.
சோனியா ராகுல் காந்தி கேம்பெயின் வராங்க தமிழ்நாட்டில் வராங்க.
7ஆம் தேதி இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தளபதி ஸ்டாலின் அவர்களும் கோயம்புத்தூர்ல ஒரே மேடையில் பிரச்சாரம் செய்யறாங்க.
நமிதா அதிமுகவில் ஜாயின் பண்ணியிருக்காங்க.
No comments.